அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகர ராசி மற்றும் மகர லக்னத்திற்கு guru suriyan பார்வையில பயணிக்கக்கூடிய இந்த sivaraja yogam மகரத்துக்கு எப்படி இருக்க போகுது? இறுதி கட்டத்துல இருக்கக்கூடிய ராகு கேது சனீஸ்வர பகவான் ஒரு பக்கம், இதற்கு மேல கவலை கஷ்டங்கள் இல்லையா எங்களுக்கு? வீரத்துக்கும் விவேகத்துக்கும் பெயர் போன மகர ராசி உழைப்பால வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ராசி. அது என்னங்க உழைப்பாலன்னா 24 மணி நேரம் எப்படி உழைக்கலாம், ஏது உழைக்கலாம், அந்த உழைப்புக்கு உண்டான காசு வருது இல்லை, இது எல்லாமே யோசிக்கவே மாட்டாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சது சின்ன வயசுல இருந்து நான் வந்து சரியா சாப்பிடாம வேலை செய்யறேன். சாப்பாடு அப்படிங்கிறதே எனக்கு 1% தான். ஆனா வேலைங்கிறது 99. அது எவ்வளோ சம்பளம் குறைவான வேலையா இருந்தாலும் சரி, சம்பளம் அதிகமா இருந்தாலும் சரி, தன்னால முடிஞ்ச எஃபர்ட்ஸை 1000 மடங்கு போடக்கூடிய மகர ராசி மற்றும் மகர லக்னத்திற்கு எப்படி இருக்குது இன்னைக்கு? யாருப்பா நீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு மகரத்தை அத்தனை பேரும் துதி பாடுறாங்களான்னு கேட்டிங்கன்னா, நல்லதுக்காகவும் பாடுறதில்ல, கெட்டதுக்காகவும் பாடுறதில்ல. முடிஞ்ச வரையும் தன்னுடைய உதவி, மகரத்துக்கு செஞ்ச உதவி எல்லாத்தையுமே மறந்துட்டு இன்னைக்கு உங்களையே தூத்தி வாடுறாங்க. சுத்தி இருக்கிறவங்க அனைவருமே உங்களை ஏதாவது பேசுறது அல்லது ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம நீங்க பேசிட்டாலுமே அதைய பெரிய பிரச்சனையாகி கான்ட்ரவர்சியல் ஆகி உங்களுக்கு மனசார வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் கெடுதல் நினைக்காத உங்களுக்கு இன்னைக்கு சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை மகரத்தை எப்படா முடிவீங்க அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. ஆனா எவ்வளவுதான் இருந்தாலுமே ஆட விட்டு அடக்கக்கூடிய ராசி மகரம். இன்னைக்கு எல்லாரையுமே ஆட விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். ஏன் எனக்கு எல்லாமே தெரியுது, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு தெரியுது, தெரிஞ்சும் நான் ஏன் இந்த மாதிரி எனக்கு நடந்தது அப்படின்னு ஏன் ஏன் ஏன்னு மனசுல 1000 கவலைகள் கஷ்டங்கள். பாருங்க, இன்னைக்கு நம்ம பேசும்போது ராசிக்கு 12ல suriyan மறைஞ்சிருக்காரு, புதன் மறைஞ்சிருக்காரு. இதற்கு மேல நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா? என்னமோ இன்னைக்குதான் ஏழரை சனி மாதிரி எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. இதுக்கு காரணம் பாருங்க, நம்ம பேசும்போதும் சரி, செவ்வாய் வந்து நீசமா இருக்காரு. ராசிக்கு 12ல 2 கிரகம், சனீஸ்வர பகவான் அவரோடைய வக்ரம் வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்டு அவர் ஒரு பக்கம், guru ஒரு பக்கம். நல்லா இருக்கா மகரம் அப்படின்னு கேட்டது நல்லா இருந்தது ஒரு காலத்துல. இன்னைக்கு எப்படி இருக்கு? இன்னைக்கு தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு அப்படின்னு ஆதங்கப்படுற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனை தான் வந்து மகர ராசி மற்றும் மகர லக்னம். இதுக்கு மேல என்னங்க வேணும் வாழ்க்கையில? நல்லது செஞ்சவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பேச்சு வாங்கிட்டு இருக்காங்க. துளியுமே அதற்கு நீங்களோ மத்தவங்களோ எதுவுமே பொறுப்பு இருக்காது. இருந்தாலும் பழிகள் அனைத்துமே மகரத்து மேல. இன்னைக்கெல்லாம் சிரிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சிரிப்பு அப்படிங்கிறத மறந்து 2-3 வருஷம் ஆயிடுச்சுங்க. சுயநலவோட இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த அன்னைக்கு செய்யக்கூடிய வேலை மட்டும் செஞ்சுட்டு அப்படியே ஓட்டிட்டு இருக்கீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வருமா, வளர்ச்சி வருமா அப்படிங்கிற மனசுல வந்து முதல்லாம் வந்து தூங்கும்போது அப்படி சம்பாதிக்கணும், இப்படி சம்பாதிக்கணும், இப்படி ஓடணும், அப்படி ஓடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கு. எவ்வளவுதான் பணம் கம்மியா இருந்தாலுமே அந்த நேரம் செல்ஃப் கான்ஃபிடென்ஸுங்கிறது ரொம்ப அதிகமா இருக்குது. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தி ஆரம்பிக்கும் போது இது எங்க நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஸ்டார்டிங்ல தான் நீங்க ஆரம்பிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. எந்த இடத்துல இருந்தோமோ வாழ்க்கையில அதே இடத்துக்கு திருப்பி வந்துட்டோமே, போற வரவன்லாம் கருத்து சொல்ற அளவுக்கு நம்மளுடைய நிலைமை ஆயிடுச்சே, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், அட போங்கடா அப்படின்னு பேசுற அளவுக்கு ஒரு மகரத்தோட சுச்சுவேஷன் இருக்கு. Not only இந்த வேலை செய்யற இடத்துல, இங்க சுத்தி உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. எந்தெந்த வழியில பாதிப்பு அடைஞ்சிருக்குமோ அந்தந்த வழியில பாதிப்பு அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு பாருங்க, இந்த பெயர்ச்சி சூரியன்கிறது வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு அஷ்டமாதிபதி, ராசியில வந்து guru பார்க்கக்கூடிய பலன்கள் sivaraja yogam எப்படி இருக்க போகுது. இது 15/1/2025 தேதிக்கு மேல மகரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா suriyan பெயர்ச்சி அடைகிறாரு. இது நல்லதா கொடுக்குமா? அஷ்டமாதிபதி ராசிக்கு வர்றதுனால எங்களுக்கு மறுபடியும் பிரச்சனைகள் வருமா ஏன் அப்படின்னு மனசுல 1000 கேள்விகள் இருந்தாலுமே, இனி எட்டாம் அதிபதினால நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலுமே நல்லதும் நிறைய இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கண்டிப்பாக நல்லது நிறைய இருக்கு. என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு? முதல் தர யோகம், என்னால தூங்கவே முடியலைங்க, திடீர் திடீர்னு எனக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது ஆயுள் சம்பந்தப்பட்ட பயம், வலி, ஏமாற்றம் ரொம்ப அதிகமா இருக்கு. நான் சரியா தூங்கியே பல வருஷம் ஆயிடுச்சு. ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக நான் சரியா பயப்படாம திடீர் திடீர்னு முழிச்சிட்டு இருக்கேன். இந்த ஆயுளுக்கெல்லாம் எனக்கு எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே அஷ்டமாதிபதி ராசிக்கு வந்தனால ஆயுள் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இல்லை. நீங்க இனி இது இந்த சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா ராசியில இருக்கக்கூடிய அந்த ஒரு மாத காலங்களும் என்ன மாதிரியான பெயர்ச்சிகள் நடந்தாலுமே ஆயுளுக்கு தொந்தரவுகள் கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுக்கவே கொடுக்காது. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய புகழ், நான் வந்து நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்குன்னு வந்து ஒரு அங்கீகாரமோ இல்லை பரவாயில்ல நீ நல்லா வேலை செய்யற, உனக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் காத்துட்டு இருக்குது அப்படின்னு யாருமே என்னைய சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா நான் 1000 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்து இன்னைக்கு என்னோட இன்ஃப்ளூயன்ஸ்ல உள்ள வந்தவங்களாலேயே எனக்கு வேலைக்கு ப்ராப்ளம் வருது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாமே மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா guru பகவான் ஆசீர்வாதம் பெற்றக்கூடிய மகர ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு வேலையில ஒரு பேரும் புகழும் எடுக்கக்கூடிய நேரம் இருக்கும். அதே போல கல் மனசுன்னு சொல்றாங்க. இத்தனை நாளா மத்தவங்களுக்காக உருகி உருகி என்ன பேசினாலுமே சரி சரின்னு கேட்டுட்டு போன மகர ராசிக்கு இனிமேல் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், செயல்திறன், எதிராளிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோன்னையுமே இந்த பக்கம் வந்தா இந்த பக்கம் அவங்க ஒரு 8 மணிக்கு வரணும்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா முன்னாடியே போயிருவீங்க, இல்லைன்னா பின்னாடி போய் அவங்கள சந்திக்க வேண்டாங்கிற சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருந்திருப்பீங்க. அது முழுக்க முழுக்க எதுக்கு சந்திச்சா பயம், எதுக்கு சந்திச்சா தேவையில்லாத வார்த்தைகள் வரும், நம்ம எதுக்கு அவங்கள பார்த்துட்டு அப்படிங்கிற மாதிரி கவலைகள் எதிராளிகள் நினைச்சு கிட்டத்தட்ட ஓடக்கூடிய சுச்சுவேஷன் இருந்தது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாத்தையுமே விட்டுட்டு நீங்க எதிராளிகள் உங்களை பார்த்து ஓடக்கூடிய காலங்கள், எதிர்மறைவான விஷயங்கள் எல்லாமே இனி மாறப்போகுது. நன்மை எதுவுமே நடக்கலைங்க, தீமை தான் நடந்துட்டே இருக்கு. உங்களுடைய வாக்குக்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பு, மரியாதை, குடும்பத்துல வந்து ஒரு கௌரவம், அந்த மாதிரி மற்றவங்க யாரோடைய விஷயமுமே வந்து பார்த்தீங்கன்னா மகரம் வந்து தன்னுடைய குடும்பத்து விஷயத்த வெளியே பேசுறதுக்கு பிடிக்காது, வெளியே இருக்கக்கூடிய விஷயத்த தன்னோட பேச பிடிக்காது. அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஒழுக்கத்திற்கு பெயர் போன ராசிக்கு இனி வந்து குடும்பத்துல வந்து 4 பேர் பேசும்படியான சூழ்நிலைகள் இருக்கு. நிறைய கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனைகள், சண்டைகள் வந்து அவங்களால நம்மளுடைய குடும்ப விஷயங்கள்லாம் வெளியே போகுது, 4 பேர் பஞ்சாயத்து பண்றாங்க, கூப்பிடுறாங்க, இந்த அளவுக்கு ஆயிடுச்சே என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு முழுக்க முழுக்க மனசு ஓஞ்சிக்கிட்டது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலங்கள் தான். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாக்குஸ்தானம் பழைய மாதிரி suriyan ராசியில வர்றதுனால பழைய மாதிரி எப்படி இருக்கீங்களோ இனி வரக்கூடிய காலங்களும் உங்களுடைய வாக்குக்கு 4 பேர் கட்டுப்பட்டு குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க எப்படி இருக்கணும்னு நினைச்சீங்களோ அதே மாதிரி குடும்ப உறவுகள்லாம் இனி சேரப்போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக சேரப்போகுது. வாழ்க்கையில 1000 பிரச்சனைகளை பார்த்துட்டு கடந்து வந்து பக்குவப்பட்ட ராசி இன்னைக்குமே சுயம்பு மாதிரி ஜெயிக்கக்கூடிய ராசி. சில பல கிரக மாற்றத்தினால இன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சனீஸ்வர பகவான் பாருங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல போக போறாரு. அப்ப முயற்சி ஸ்தானம் பலம் பெறப்போகுது. ராகு 2ஆம் இடத்தை நோக்கி வர போறாரு. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலயுமே அதிக நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ராகு காத்துட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக காத்துட்டு இருக்கு. அதே போல கேது பகவானும் படிப்படியா பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்றாரு. பாக்கியஸ்தானத்துல இருந்து நகர்றாரு. கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள்லாம் எல்லாமே தடைப்பட்டு போகுது. எல்லாருக்கும் கிடைக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு அனுதினமும் நீங்க வேண்டிட்டு இருந்தது நிச்சயமாக சனீஸ்வர பகவானுக்கு கேட்டுருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்பா சார்ந்த ஆதரவும் சரி, பகைகள் எல்லாமே விலகி அம்மாவுடைய ஆதரவுமே அவங்கனால உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். சேமிப்புகள் எல்லாமே சொத்தாக மாறுறதுக்கு, குடும்பம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க கிழிச்ச கோட்டை உங்களுடைய குடும்பம் தாண்டாம இருக்கிறதுக்கும் இனி வரக்கூடிய இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான கோச்சார காலமாக கண்டிப்பா இருக்குமோ தவிர்த்து ஒருபோதும் உங்களை வீழ்த்தி விடாது. இப்ப நீங்க கேட்டு இருந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். இப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%. இப்ப கோச்சாரம் அப்படிங்கிறது 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%. நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.